தமிழக மாணவர்களுக்கு மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம். அரசு வெளியிட்ட அறிவிப்பு. தமிழ்நாட்டில் உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்குவிக்கும் திட்டம் உள்ளது. இந்த திட்டம் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டின் கடந்த ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. மாணவர்களின் பொருளாதார சூழ்நிலை மற்றும் ஆராய்ச்சி திறனை மேம்படுத்துவதற்காகவே இந்த திட்டத்தை அறிவித்துள்ளனர். மாணவர்களால் கண்டுபிடிக்கும் புதிய கண்டுபிடிப்புகள் நம் மாநிலத்தில் மட்டும் அடங்கிவிடாமல் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் பிஹெச்டி படிப்பதற்கான மாதந்தோறும் ஊக்கத்தொகையாக இருபத்தையாயிரம் வழங்கப்படும். கலை, சமூக அறிவியல், வேளாண்மை, சட்டம், மானுடவியல், பொறியியல், கால்நடை அறிவியல் மற்றும் கடல் சார்ந்த பல்வேறு துறைகளுக்கு ஊக்கத்தொகையாக அரசு பல்கலைக்கழகம், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த திட்டம் பொருந்தும். மாதாந்திர ஊக்கத்தொகையுடன் அறிவியல் கருவிகள் மற்றும் இதர செலவுகளுக்காக கூடுதல் தொகையும் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்கு நூற்றி எண்பது மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இந்த திட்டத்திற்கு வேண்டிய தகுதிகள்: தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட மாணவராக இருக்க வேண்டும். மானுடவியல், சமூக அறிவியல் துறைகளில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது பொறியியல், மருத்துவம், பட்டம், வேளாண்மை இதுபோன்ற படிப்புகளில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். முனைவர் பட்டம், பணி அனுபவம் மற்றும் ஆராய்ச்சி அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை. விண்ணப்பதாரர்களுக்கு மொழியியல் நடைமுறை அறிவு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபது முதல் முப்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வயது முப்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும். இதற்கு தேவையான ஆவணங்கள்: ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை அல்லது பேன் கார்டு, பட்டச் சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் பட்டியல், ஜாதி சான்றிதழ், வங்கிக் கணக்கு ஆவணங்கள் மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் தேவைப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு மூன்று நிலை தேர்வுகள் உள்ளன. பொது அறிவு, திறனாய்வு மற்றும் தர்க்க ரீதியான பகுத்தறிவு தேர்வுகள் இந்தியாவில் உள்ள முக்கிய நகரங்களில் நடத்தப்படும். இரண்டாவதாக தமிழரசு திட்டங்கள், கொள்கைகள் மற்றும் தமிழ் மரபு கலாச்சாரம் சார்ந்த பகுப்பாய்வு கேள்விகள் இந்த எழுத்துத் தேர்வு சென்னையிலும் நடைபெறும். அடுத்ததாக தமிழ் மொழி அறிவு, அறிவு சார்பு பண்புகள், பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் ஆகியவற்றை சோதிக்கப்படும். இந்த தேர்வு நேர்காணல் தேர்வாகும். பின்பு இறுதியாக மூன்று நிலை தேர்விலும் எடுத்த மதிப்பெண்ணை வைத்து இறுதியாக ஊக்கத்தொகை பட்டியல் தயாரிக்கப்படும். இதற்கு விண்ணப்பிக்க T R B dot T N dot G O V dot in அல்லது டிஎன்சிஎம்எஃப்பி என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.